தம்பி யானை கதை செக்ஸ் இந்த கதைய வெள்ளிவா எல்லாருமே வெறு வயித்துல தண்ணிய குடிச்சுட்டு கேட்டீங்கன்னா நல்லா ஆகும் அமைதியா இருந்தா யானை கதை சொல்றீங்க ஒரு யானை அஞ்சு டன்னு இருக்கும் அது பெரிய யானை அது கப்ளிங் பெருசா இருக்கும் அந்த யானை காரக்குடி பஸ் ஸ்டாண்ட்ல வாக்கிங் நடந்துக்கிட்டே இருந்திருக்கு அந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ள ஒரு எலி போய் அந்த யானைகிட்ட சொல்லிடு யானை யானை உடனே ஒரு நாளைக்கு நான் ட்ரில் பண்ணிக்கிறேன் இப்ப யானை சொல்லிருக்கு நான் இந்த தண்டியா இருக்க நீ எப்படி செய்வ நான் லென்த் பண்ணி செஞ்சிருவேன் உடனே யானை சொல்லிச்சு பப்ளிக்ல பண்ணீங்கன்னா எல்லா பேரும் பைக் என்ன பாடிட்டு வந்து பின்னாடி ரிவர்ஸ் அடிச்சிருவான் நீ காரக்குடி அவுட்ல தென்னந்தோப்புக்கு வந்துருதுன்னு யானை சொல்லிடுச்சு சரணந்த எலி காரக்குடி சவுளிக்கடல போய் டீ ஷர்ட் ஜீன்ஸ் பேண்ட் எல்லாம் போட்டு கூலிங் கிளாஸ் போட்டு இன்னைக்கு நீ அடி அடிப்பா உண்டு யானை முதல்ல ஏறி யானையை சுத்தி சுத்தி பார்த்திருக்கும் இன்னைக்கு ஒரு வாரம் ஆச்சு கப்பலிங் தெரியல பார்த்தா உள்ளே போயிருச்சு யானை படாரம் குச போட்டு வெளியே தள்ளி விட்டு எலி ஒரு வழியா பின்னாடி ஒய் மெது மெதுவா கொலையை பெரியாடி ரொம்ப நீத்து ஒளி ஒளி அமைப்பாளருக்கு நன்றி கொட்டக அமைப்பு நன்றி நாடகத்தை காண வருக இருக்கொப்பி அழைத்திருக்கிறார்கள் கலனிவாசல் கோட்டையூர் கருப்பர் கோவில் பங்காளிகள் மற்றும் இளைஞர் மன்றம் கிராம பொதுமக்கள் கழனிவாசல் நாடக அமைப்பு கைகாட்டி என் தம்பி எம் பரமன் அவர்கள் இந்த நாடகத்தின் அமைப்பாளர் வாழ்த்துக்கள் தம்பி தம்பிகள் எல்லாம் நல்லா இருக்க வேண்டும் அவர்கள் நல்லா தான் அண்ணன் அவர்களை பார்க்க முடியும் உங்களிடம் பேசிக்கொண்டும் நடித்துக்கொண்டிருப்பவன் கொண்டிருப்பவன் என்னை வாழ வைத்த அன்பு தெய்வம் என்னுடைய வாத்தியார் விருதுநகர் மாவட்டம் அருகில் இருக்கக்கூடிய வாத்தியார் பெயர் மணி மணி ஐயாவுடைய மாணவன் நாம் பிறந்த என் சொந்த ஊர் சிவகங்கை மாவட்டம் மானாமதிலிருந்து தாயமங்கலம் முத்துமாரி கோயிலுக்கு செல்கின்ற பாதையிலே மானாமதிலிருந்து ஆறே கிலோமீட்டர் தூரம் தான் அந்த பகுதியில யாரு போனாலும் கள்ளிசேரி கிராமத்துக்கு போவீங்களோ அது நடக்கும் அறுநூறு வருஷம் உடமரம் தான் படுக்க மூணு ஊத்து தண்ணி இன்னும் வளர்த்தல கள்ளிசேரி காளி முனியன் அருளோடு கள்ளிசேரி கிராமத்திலே நான் எங்கே போய் எந்த நாட்டுக்கு போனாலும் நான் பெருமையா சொல்லுவேன் நான் விவசாய மகன் விவசாய குடும்பத்தில் பிறந்து எங்க அம்மா பிறந்த ஊர் விருதுநர் மாவட்டம் திருச்சுலி அருகாமல் நொச்சுகுளம் கிராமத்தில் எம் கே ஆர் அன்பாளையம் ஒரு புனிதமான இல்லத்தினுடைய நிறுவனரும் நாடக நடிகர் உங்கள் அத்தினிவேச ஆசையோடு இப்பொழுது நான் திரைப்பட நடிகர் அடியன் எம் கே ஆர் எம் கே ஆர் பபுன் காமி மற்றும் பல வேடங்கள் நடிக்கிறேன் அந்த வானத்தை போல மனம் படைச்சேரியவனே மஞ்சளிலே ஒரு நூல் எடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு நம்ம பேரு அந்த போல மனம் பணி துளிய போல குணம் தின்னவனி கேப்டன் விஜயகாந்த் ஆனா என்ன ஒரு பெரிய விஷயம்னா கேப்டன் விஜயகாந்த் ஐயாவா ஏன் சொல்றனா மற்றவங்களுக்கு பசிய போக்கக்கூடிய ஒவ்வொரு தமிழனும் கேப்டன் விஜயகாந்த் தான் நான் சொல்லுவேன் எனக்கு ரொம்ப பிடிக்கும் விஜயகாந்த் ஐயாவை நான் வாழ்நாளில் நான் சந்திக்கணும் நினைத்த உறவுகள் இருந்தாலும் அதுல ஒரு கடவுள் கேப்டன் ஐயாவை ஆனா கேப்டன் ஐயா இல்ல வரைக்கும் சென்றிருக்கிற இந்த எம் கே ஆர் கேப்டன் ஐயாவுடைய மகன் எங்கள் அண்ணன் பிரபாகரன் என்னை தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு அப்பாவை தினசரி நாடக மேடையிலே நீங்க பேசுறீங்க எம் கே ஆர் ஒரு நாள் எங்க வீட்டுக்கு வாங்க என்று சொல்லி இருக்கிறார் அந்த நல்ல இதயத்துக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு பெரும்படகு முத்திரையர் புகழை பாடிவிட்டு உள்ளே செலுகிறேன் ரெண்டு பொம்பளையாள் வந்துங்க ஆடுவாங்க பொம்பளையாள் கிடையாது பொம்பளை பிள்ளை ஆமா ரெண்டு பேர் ஆடுவாங்க அதுக்கப்புறம் நான் வருவேன் அதுக்கப்புறம் சின்ன கருப்பு பெரிய கருப்பு வருவாங்க அதுக்கப்புறம் கோடாங்கி வாசிப்பேன் கோடாங்கெல்லாம் இருக்கு பார்த்துட்டு எல்லாரும் போனோம் நான் போனவன போஜுக்குன்னே போகிற கூடாது. நான் வந்திட்டே இருப்பேன் கண்டெய்ட் மாதிரி. இந்த நாடகத்தில full வந்திட்டே இருப்போம். மதிப்பு காவல்துறை அன்பு அதிகாரி ஐயா மேடைக்கு வாங்க ஐயா. இந்த ஜெயில நிக்கிறவங்க நிக்கிறதே பெரிய இருக்கு சண்டை போடாதீங்க. அது யாருங்க என்ன சண்டை போடுறது? சண்டை போட கூடாது. சார் போய் ரெடியா? காட்டு வழி பொ கவளப்படாதே காட்டுமொழி உண்மைய வழிபருக்கே மனசு நொந்து கலங்கி நிற்காலே பெரும்பெடுகு பேர் சொன்ன புழிவதும் தோம்பாறு அவர் புத்துரையர் பேர் சொன்ன புழிவதும் காட்டு வழி போற பொண்ணி கவலப்படாதே புலிவாளி மாறக்கோ கலங்கிடிக்காரே பிற்பிடுக பேரு சொன்ன பூடி போதும் நம்ம பிற்பிடுக பேரு சொன்ன பூடி போதும் பாரு ஜாதி புத்துரையர் பேரு சொன்ன முடிவோ பெரும்பேரு சொன்ன முடிவதும் சிவனுக்கு கண்கோடுத்த கண்ணபுரம் சிவனுக்கு கண்கோடு

அம்பலகாரர் பேர் சொன்ன புலி போவதும் பாரு ஆமா வலை பேர் சொன்ன புலி போவதும் பாரு ஆமா கண்ணபரவு பேர் சொன்ன புலி போதும் பாரு